அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் வரும் வீடியோ அழைப்புகளுக்கு பதில் அளிக்க வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், அறிமுகமில்லாத நபர்கள் பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக வரும் வீடியோ அழைப்புகளுக்கு பதில் அளிக்க வேண்டாம். அழைப்பை ஏற்றால் வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டு நீங்கள் மிரட்டப்படுவீர்கள். சமூக வலைதளங்கள் மூலமாக நட்பாகி பழகி விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறினால் அதை நம்பி பணத்தை முதலீடு செய்தால் ஏமாற்றப்படுவீர்கள். கடன் ஆப் மூலமாக குறைந்த வட்டியில் கடன் தருவதாக கூறி உங்கள் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டினால் அதை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம். சமூக வலைத்தளங்கள் மூலமாக உங்களுக்கு குறைந்த முதலீட்டில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் செய்து தருகிறோம் என்று கூறினால் பணம் முதலீடு செய்யாதீர்கள். வீட்டிலிருந்தே சமூக வலைத்தளங்கள் மூலமாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்றும் பகுதி நேர வேலை வாய்ப்புகள் வழங்குகிறோம் என்று கூறினார். அதனை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முத்தியால்பேட்டை கோவில் திருவிழாவில் இரு கிராமங்களுக்கு ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து சப் கலெக்டர் தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை சோலைநகர் பொன்னியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி கடந்த இரண்டாம் தேதி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த கோட்டக்குப்பம் நடுக்குப்பத்தை சார்ந்த ராஜ், ஜெகன், அருண், ஏழுமலை, வினோத்குமார் ஆகியோர் மதுபோதையில் அங்கு நடனம் ஆடிய போது அப்பகுதியை சார்ந்த செல்வம் உள்ளிட்ட சிலர் தட்டி கேட்டனர். இதனால் இரண்டு கிராம மக்களிடையே விரோதம் ஏற்பட்டது. முத்தியால்பேட்டை சோலைநகர் பொன்னியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி கடந்த இரண்டாம் தேதி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து puducherry சப் கலெக்டர் இஷிதா ரெட்டி முன்னிலையில் இரண்டு கிராம மக்களிடையே சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இரு கிராம மக்களிடையே உடன்படிக்கை ஏற்பட்டதை அடுத்து admk சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, திமுக சேர்மன் ஜெயமூர்த்தி முன்னிலையில் இரு கிராம மக்கள் கைகுலுக்கிக் கொண்டனர். அமைதி பேச்சிற்கான ஏற்பாட்டினை கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன், முத்தியால்பேட்டை இன்ஸ்பெக்டர் ஆகியோர் செய்திருந்தனர். இதனையடுத்து கோட்டக்குப்பம் முத்தியால்பேட்டை போலீஸ் நிலையத்தில் போடப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறுவதாக போலீசார் உத்தரவாதம் அளித்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள தொழிலாளர்கள் ஈஸ்வரம் திட்டத்தில் பதிவு செய்ய தொழிலாளர் துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
தொழிலாளர் துறை ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் பணிபுரியும் சுயதன தொழிலாளர்கள், ஆன்லைன் தள தொழிலாளர்கள், ஒப்பந்த நிறுவன தொழிலாளர்கள், தேவைக்கேற்ப தொழிலாளர்கள் மற்றும் தற்காலிக தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்கள் மற்றும் மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் ஈஸ்வரம் வலைதளத்தை உருவாக்கியுள்ளது. puducherry தொழிலாளர் துறை இத்திட்டத்தில் பயனாளியாக இணைய சிறப்பு முகாம் இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வருகின்ற ஐந்தாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அனைத்து பொது சேவை மையங்களில் நடைபெறவுள்ளதால் பதினாறு வயது முதல் ஐம்பத்து ஒன்பது வயதிற்குள்ளானவர்கள் ஆதார் அட்டை, வங்கிக் கணக்கு புத்தகம், ஆதாருடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எடுத்து வந்து இத்திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அரசு வேலை வாய்ப்புகளில் வயது தளர்வு கேட்டு தலைமைச் செயலகத்தில் பதாதைகளை பிடித்து தனிநபர் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன் போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்தியாவில் உள்ள எட்டு யூனியன் பிரதேசங்களில் அரசு வேலை வாய்ப்புகளில் வயது தளர்வு அளிக்கப்படும் நிலையில் யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் வயது தளர்வு மறுக்கப்படுகிறது. இதற்கு இளைஞர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர் வாய்மூடி மௌனம் காப்பதால் அரசு வேலை கனவில் உள்ள இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில் puducherry மாநிலத்தில் அரசு வேலை வாய்ப்புகளில் வயது தளர்வு அளிக்க வலியுறுத்தி மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் தலைமை செயலர் வளாகத்தில் கோரிக்கைகளை ஏந்திய பேனர்களை கையில் பிடித்தபடி போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் தலைமை செயலகத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த பெரிய கடை போலீசார் தலைமை செயலகத்திற்கு விரைந்து வந்து சுவாமிநாதனை போராட்டத்தை கைவிடுமாறு வலியுறுத்தினர். போராட்டத்தை கைவிட சுவாமிநாதன் மறுத்த நிலையில் அவரை போலீசார் கைது செய்தனர். இதனால் தலைமைச் செயலக வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுவாமிநாதன், குறிப்பிட்ட ஆண்டுகளில் பிறந்தவர்களை அரசு வேலை வாய்ப்புகளில் புறக்கணிப்பது சரியா என்றும், நீதிமன்றங்கள் பரிந்துரை செய்தும் ஆளுநரும் தலைமை செயலரும் வயது தளர்வு கொடுக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த விவகாரத்தில் வாய் திறக்காதது மாநில இளைஞர்களுக்கு செய்யும் துரோகம் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் வயது தொடர்பு தொடர்பாக மத்திய தீர்ப்பாயம் வயது தரவு அளிக்க உத்தரவும் வயது தடை கருத்தில் கொள்ள அனுமதியும் பல வழக்குகளில் அளித்தும் இது தொடர்பாக அரசு செவிசாய்க்காமல் மேல்முறையீடு சென்று வழக்காடிகளுக்கு எதிராக மேல்முறையீடு சென்று இளைஞர்களின் எதிர்கால வாழ்விற்கு தடையாக செயல்படுவதாகவும் இத்தகைய போக்கு கண்டனத்துக்குரியது என்றும் தெரிவித்தார். சுவாமிநாதன் கைது செய்யப்பட்ட செய்தி அறிந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பெரிய கடை காவல் நிலையத்திற்கு விரைந்து வந்து தற்போது அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
காசு கொடுத்து சீட் வாங்குவது காங்கிரஸ் கலாச்சாரம், bjp கலாச்சாரம் இல்லை என்று முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் பேச்சிற்கு puducherry மாநில பாஜக செய்தி தொடர்பாளர் பதில் அளித்துள்ளார். puducherry மாநில பாஜக செய்தி தொடர்பாளர் அருள்முருகன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மாவட்ட தலைவர் முருகதாஸ் உடன் இருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது puducherry யில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற காங்கிரஸ் ஆட்சியில் எந்தவித மக்கள் நலப்பணிகளையும் மேற்கொள்ளாமல் நிதியை திருப்பி அனுப்பியுள்ளனர். இதுபோன்ற தவறு செய்தால் மக்கள் அவர்களை புறக்கணித்து உள்ளதாகவும் பதினாறு இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் தற்போது இரண்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றியுள்ளது என்றார். மத்தியிலும் மாநிலத்திலும் அரசு ஒரே அரசு இருக்க வேண்டும் என்பதாலேயே மக்கள் பாஜக கூட்டணியை ஆதரித்ததாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் பள்ளியை ஆய்வு செய்தார்கள், அங்குள்ள கழிப்பறைகளை ஆய்வு செய்தார்களா என்றும் கேள்வி எழுப்புகிறார். முதலில் இவர் அமைச்சராக இருந்தபோது அவர் எந்த பள்ளிக்கு ஆய்வுக்கு சென்றார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில செய்தி தொடர்பாளர் தொடர்ந்து பணம் கொடுத்து பதவியை வாங்கிவிட்டார் என்று முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் எழுப்பிய கேள்விக்கு காசு கொடுத்து சீட் வாங்குவது காங்கிரஸ் கலாச்சாரம், அது bjp கலாச்சாரம் இல்லை என்றும் தெரிவித்தார். ஏழாவது ஊதியக்குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் விடுப்பெடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நீண்ட கால கோரிக்கையான ஏழாவது ஊதியக்குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத உள்ளாட்சித்துறை நிர்வாக அலட்சிய போக்கை கண்டித்து புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போர் போராட்டக்குழு சார்பில் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஊழியர் சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் உள்ளாட்சித்துறையில் பணிபுரியும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஊழியர்களின் வேலைநிறுத்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் உள்ளாட்சித்துறை பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. puducherry யில் நாற்பதாவது தேசிய கண்தான வார விழாவையொட்டி கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பேரணியில் செவிலியர் கல்லூரி மாணவிகள் முகத்தில் கண்தானம் குறித்த ஓவியங்கள் வரைந்தும் கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். Indian Red Cross Society Puducherry கிளை தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் puducherry மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து நாற்பதாவது தேசிய கண்தான இருவார விழாவை முன்னிட்டு கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு Red Cross Society chairman doctor Lakshmipathi தலைமை தாங்கினார். கம்பன் கலையரங்கத்திலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட puducherry அரசு தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் அதிகாரி டாக்டர் வர்ஷினி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கண்தானம் குறித்து வர்ண ஓவியங்களை தங்களது முகத்தில் வரைந்து கொண்டும் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு தங்களது கண்களை தானம் கொடுத்து பார்வையற்றவர்களுக்கு கண்தானம் செய்யுங்கள் என்று வலியுறுத்தி பேரணியாக சென்றனர். விழிப்புணர்வு பேரணியில் இந்திரா காந்தி மணக்குள விநாயகர், ராக் செவிலியர் கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள், வாசன் கண் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி தன்னார்வலர்கள் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு கண்தான விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு செய்தனர். முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற பேரணி கடற்கரை காந்தி சிலை அருகே நிறைவு பெற்றது. கலைத்தீர்த்தல் குப்பம் பெருந்தலைவர் காமராசர் அரசு கலைக்கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மதகடிப்பட்டை அடுத்த கலைத்தீர்த்தல் குப்பம் பெருந்தலைவர் காமராசர் அரசு கலைக்கல்லூரிகள் கமாண்டிங் அதிகாரி கர்னல் மொஹந்தி ஒன் பி இண்டாப்காய் என்சிசி உத்தரவின் அடிப்படையில் என்சிசி தேசிய மாணவர் தரைப்படை பிரிவு சார்பில் உலக இரத்த தான தினத்தையொட்டி இரத்த தான முகாம் கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு இக்கல்லூரியின் முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கினார். கல்லூரியின் சுற்றுலாத்துறை பேராசிரியர் மற்றும் என்சிசி தரைப்படை பிரிவு அலுவலருமான லெப்டினன்ட் கதிர்வேல் அனைவரையும் வரவேற்றார். இரத்த தான முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இதில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இரத்த தான வங்கி மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் தரைப்படை மற்றும் இக்கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். இரத்த தான முகாமில் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சரவணன், கணக்குத்துறை தலைவர் ராஜ்மோகன், சுற்றுலாத்துறை தலைவர் சபுகேப் தங்கப்பன், வணிகவியல் துறை தலைவர் செந்தமிழ் ராஜா, கணிதத்துறை தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவர்களும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry காவல்துறை மற்றும் ஃபிட் இந்தியா மிஷன் சார்பில் உடல் ஆரோக்கியம் மற்றும் உடற்பயிற்சியின் அவசியம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறையினர் நகர்ப்பகுதிகளில் சைக்கிளில் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஃபிட் இந்தியா என்பது மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் உடல் செயல்பாடுகள், விளையாட்டுகளை சேர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க ஊக்குவிப்பதற்காக நடத்தப்படும் ஒரு நாடு தழுவிய இயக்கமாகும்.
உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் puducherry காவல்துறை சார்பில் ஃபிட் இந்தியா விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி கடற்கரை காந்தி சிலை அருகே மாலை நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி, தலைமை செயலர் சரத் சௌகான், டிஜிபி ஷாலினி சிங் ஆகியோர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். சைக்கிள் பேரணியில் உள்துறை அமைச்சர் Namachivayam, I G Ajithkumar Singla, D I G Sathyasundaram, senior எஸ்பிக்கள் கலைவாணன், நித்யா ராதாகிருஷ்ணன், ஏ கே லால், கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், காவலர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் என இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒயிட் ஒன் பகுதியில் உள்ள பல்வேறு சாலைகள் வழியாக சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்று கடற்கரை காந்தி சிலை அருகே வந்து விழிப்புணர்வு நடத்தினர். தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பொதுக்கூட்டம் மற்றும் இன்சூரன்ஸ் பதிவு செய்தல் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் முத்துராஜ், மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் puducherry சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், சங்க காப்பாளர் முருகன், துணைத் தலைவர்கள் வெங்கடேசன், வேலவன், இணை சங்க செயலாளர் முத்துக்குமரன், சங்க ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, சங்க ஆலோசகர் சோமசுந்தரம் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்திற்கு சங்க உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தனர். கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக வல்கனைசிங் நல வாரியத்தை அமைப்பு சாரா நலவாரியத்தில் இணைக்க வேண்டும், மின்சாரம் சிறு தொழில் மின்சார இணைப்பு மாற்றி இணைக்க வேண்டும், தொழில் செய்யும் போது விபத்து நேரிட்டால் அரசாங்கம் நிவாரணம் பத்து லட்சம் வழங்க வேண்டும், அரசாங்கம் ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும், தொழில் செய்யும் போது ரோட்டில் நிறுத்தி வேலை செய்தால் அபராதம் கேஸ் எதுவும் போடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. பெரம்பை ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மூன்றாம் பட்டமளிப்பு விழா கல்லூரியின் வளாகத்தில் பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணியளவில் நடைபெற்றது. விழாவிற்கு annamalai பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் பொறுப்பு முனைவர் பிரகாஷ் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். ரா கல்வி குழும அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பொறியாளர் மதிப்புக்குரிய ஜனாப் முகமது ஃபரூக் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ரா குழும அறக்கட்டளையின் துணைத் தலைவர் திரு முகமது சையது, பொறுப்பாளர்கள் திரு முகமது யூனிஸ், திரு முகமது இஸ்மாயில் ஆகியோர் விழாவினில் தலைமை தாங்கி துவக்கி வைத்தனர்.
ரா கல்வி குழுமத்தின் நிறுவன செயலாளர் திரு ஹரிதேவன், செயலாளர்கள் திரு ராகவேந்திரன், திரு சரவணன், திரு ரவிக்குமார், ரா கல்வி குழுமத்தின் இயக்குனர் திரு ரவிச்சந்திரன், புல முதன்மையர் பேராசிரியர் அருண் குணாலன், நிதி மேலாண்மை அலுவலர்கள் மற்றும் ராக் மெடிக்கல் சென்டர் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜாகீர் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் ராக் கல்வி நிறுவனங்களை சார்ந்த அனைத்து முதல்வர்கள், துணை முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஆகியோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். விழாவின் ஏற்பாடுகளை திட்டமிடல், அதனை செயலாக்கத்திற்கு கொண்டு வருதல், பேராசிரியர்களை ஒருங்கிணைத்தல், மேற்பார்வையிடுதல் போன்ற அனைத்து தளங்களிலும் இந்த விழாவினை ஒருங்கிணைப்பு செய்த கல்லூரியின் முதல்வர் முனைவர் அன்வர் பாஷா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். துணை முதல்வர் முனைவர் செந்தில்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினரை குறித்து அறிமுக உரை வாசித்தார். கல்லூரியின் நிறுவனர் திரு முகமது ஃபரூக் அவர்கள் கல்லூரியின் வளர்ச்சி, தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய எதிர்கால திட்டங்கள், மாணவர்களின் கல்வி மற்றும் நலன், கல்லூரியின் நோக்கம் மற்றும் செயல்பாடு குறித்து விரிவாக பேசினார். விழாவில் கல்லூரி முதல்வர் உறுதிமொழியினை வழங்க மாணவர்கள் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். விழாவினில் மேலாண்மைகள் துறைத் தலைவர் பேராசிரியர் திரு பிரதாப் மற்றும் ஆங்கில துறைத் தலைவர் பேராசிரியர் திரு கௌதம் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். ஆங்கிலத்துறை பேராசிரியர் திருமதி ஹேமா அவர்கள் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினர் கையால் பட்டம் பெற்றனர். ஜெயபிரகாஷ் நாராயணன் கூட்டுறவு நூற்பாலைகள் தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம் தொடங்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டம் ஓடுதுறை பகுதியில் இயங்கி வரும் ஜெயபிரகாஷ் நாராயணன் கூட்டுறவு நூற்பாலையில் தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம் துவக்க விழா நடைபெற்றது. தொழிற்சங்க தலைவர் கௌதமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொருளாளர் வீரமணி வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து தொழிற்சங்க கொடியினை மாநில அரசியல் குழு செயலாளர் அரசு வணங்காமுடி ஏற்றி வைத்தார். சங்க பெயர் பலகையை தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் செந்தில் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில அரசியல் குழு துணை செயலாளர் செந்தமிழ் செல்வன், அரவரசன், செல்வசுந்தரம், விடுதலை கனல், அரசவலன் உள்ளிட்ட திரளான விசிகவினர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியை சங்கத்தின் முன்னாள் செயலாளர் வேல்முருகன் மற்றும் தற்போதைய செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
புதுச்சேரியில் மிகவும் பழமையான பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் ஆண்டுதோறும் பல்வேறு கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா மேட்டுப்பாளையம் பகுதியிலுள்ள என்எஸ்ஜே மைதானத்தில் தொடங்கியது. தொடக்க போட்டியில் பிசிஏ கோலஸ் மற்றும் பிசிஏ ஜூனியர்ஸ் ஆகிய இரு அணிகளுக்கிடையே நடைபெற்றது. இப்போட்டியை பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷனின் முன்னாள் செயலாளரும் பில்டர் சங்கத்தின் தலைவருமான வேல்முருகன் மற்றும் தற்போதைய பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முதல் போட்டியில் பிசிஏ ஜூனியர் அணி வெற்றி பெற்றது. மொத்தமாக முப்பத்தி ஆறு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் முதல் சுற்று லீக் முறையில், அடுத்த சுற்று நாக் அவுட் முறையில் நடைபெறவுள்ளது. மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஊசுடு தொகுதியில் பல ஆண்டுகளாக இயக்கப்படாமல் இருந்த பிஆர்டிசி பேருந்தை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலத்தில் பிஆர்டிசி அரசு பேருந்து நகர பகுதிகள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் இயங்கி வந்தது. தற்போது ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பல ஆண்டு காலமாக பிஆர்டிசி பேருந்து இயக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் அதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமாரிடம் பிஆர்டிசி பேருந்தினை ஊசுடு தொகுதிக்கு இயக்கி வைக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். முன்னதாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பிஆர்டிசி நிர்வாகத்துடன் சாய்ஜி சரவணகுமார் சட்டமன்ற உறுப்பினர் பேசியதன் அடிப்படையில் இன்று ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பேருந்து பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேருந்தானது பத்துக்கண்ணு, ஊசுட்டேரி, பொறையூர், பெரும்பை, கோபாலன்கடை ஆகிய பகுதிகள் வழியாக செல்ல உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் அண்ணா பிரபாவதி, பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் முரளி உள்பட கட்சியின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த பகுதியில் பல ஆண்டு காலமாக பிஆர்டிசி பேருந்து இயக்கப்படாமல் தற்போது இயக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். அரியாங்குப்பம் தொகுதி சுதானா நகரில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி நடைபெற்ற பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சிறப்பு பூஜையில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு பரதம் ஆடிய சிறுமிகளுக்கு வாட்சை நினைவு பரிசாக வழங்கினார். மேலும் கோவில் நிர்வாகத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதி சுதானா நகரில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் பதினெட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த பதினெட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செல்வகணபதி ஏற்பாட்டில் நடைபெற்ற பூஜையில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக ரூபாய் பத்தாயிரம் தனது சொந்த செலவில் கோவில் நிர்வாக குழு தலைவர் முத்துரத்தினம் முன்னிலையில் நன்கொடையாக வழங்கினார். முன்னதாக டாக்டர் சிற்பி ஜெயராமன் பல்கலைக்கூடம் சார்பில் சார்கோல் பிரபாகரன் தலைமையில் பதினைந்து பேர் சிறுமிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்றது. சிறுமிகள் சிறப்பாக பரதம் ஆடினர். பின்னர் பரதநாட்டியம் ஆடிய சிறுமிகளுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்கள் நினைவு பரிசாக கை கடிகாரம் வழங்கி வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, காத்தவராயன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக வேளாங்கண்ணி மாதா கோவில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் அதிமுக அலுவலகம் முன்பு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் ஆயிரம் பேருக்கு பாதாம் பால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.